ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 17. பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதம் 7. பிரீத்யா சனைர்கத்கதயா கிரா ஹரிம் துஷ்டாவ சா தேவி அதிதி குருத்வஹ உத்வீக்ஷதி சா பிபதீவ சக்ஷுஷா ரமாபதிம் யக்ஞபதிம் ஜகத்பதிம். One by one meaning. பிரீத்தியா அன்பினால், சனை மீண்டும் மீண்டும், கத்கதையா தழுதழுத்த, கிரா குரலுடன், ஹரிம் பரமபுருஷ பகவானிடம், துஷ்டாவ திருப்தியடைந்து, சா அவள், தேவி தேவமங்கையான, அதித்தி அதித்தி, குரு உத்வக பரீட்சித் மகாராஜனே, உத்வீக்ஷதி உற்று பார்க்கும் பொழுது, சா அவள், பிபத்தி இவ அவள் பருகி விடுவது போல காணப்பட்டாள். சக்ஷுஷா கண்களால், ரமாபதிம் திருமகளின் கணவராகிய பகவானை, யக்ஞபதிம் யாகங்களை எல்லாம் அனுபவிப்பவரான பகவானை, ஜகத்பதிம் அகில லோகங்களுக்கும் எஜமானர், அகில லோகங்களுக்கும் உரிமையாளரும் இறைவனுமான பகவானை. டிரான்ஸ்லேஷன். பரீட்சித் மகாராஜனே, தேவமங்கையான அதித்தி பிறகு பேரன்புடனும் தழுதழுத்த குரலுடனும் பரமபுருஷ பகவானிடம் பிரார்த்தனைகள் செய்ய துவங்கினாள். திருமகளின் கணவரும் அனைத்து யாகச் சடங்குகளையும் அனுபவிப்பவரும் அகிலலோக நாயகனும் இறைவனுமாகிய பரமபுருஷரை கண்களால் பருகி விடுவது போல காணப்பட்டாள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பயோவிரதத்தை நிறைவேற்றிய பின் தனது புத்திரர்களுக்கு எல்லா செல்வங்களையும் அளிப்பதற்காகவே ரமாபதியாக, அதாவது எல்லா நல்லதிர்ஷ்டங்களுக்கும் கணவராக பகவான் தன்முன் எல்லா நல்ல அதிர்ஷ்டங்களுக்கும் கணவனான திருமகளின் கணவனான பகவான் தன்முன் தோன்றியுள்ளார் என்பதை அதித்தி சந்தேகமில்லாமல் தெரிந்து கொண்டாள்.
அதித்தி தனது கணவரான கஷ்யபரின் ஆலோசனையின் கீழ் பயோவிரத யக்ஞத்தை நிறைவேற்றினாள். ஆகவே அவள் பகவானை யக்ஞபதியாக எண்ணி ஸ்துதி செய்தாள். அகிலலோக நாயகனும் இறைவனுமாகிய பகவான் தனது விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக தனக்கெதிரே தோன்றியதைக் கண்டு அதித்தி பூரண திருப்தியடைந்தாள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 17 பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதம் 7 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.